நான் ஆட்சிக்கு வந்த பிறகு அமலாக்கத்துறை சிறப்பாக செயல்படுகிறது. பிரதமர் மோடி பேச்சு. ஏழைகளை சுரண்டும் ஜிஎஸ்டி முறையை மாற்ற இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். முதல்வர் மு க ஸ்டாலின் பரப்புரை. மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில் பாஜக இறங்கியுள்ளது. இ பி எஸ் விமர்சனம். செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் முப்பத்து இரண்டாவது முறையாக நீட்டிப்பு. மக்களவைத் தேர்தல் தேதியான ஏப்ரல் பத்தொன்பதில் விடுமுறை அளிக்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை. சத்யபிரதா சாஹூ எச்சரிக்கை. கோவையில் பாஜக தொண்டர்களுடன் மறியல். அண்ணாமலை மீது இரு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு. காவிரி முதல் கச்சத்தீவு வரை திமுக கூட்டணி தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்திருக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு. கூட்டணி இருக்கும் இடத்தில் கொள்கை இருக்காது. பரப்புரையில் சீமான் பேச்சு. சித்திரை திருவிழா ஏப்ரல் இருபத்தி மூன்றில் மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. விவாகரத்து கோரிய வழக்கு தனுஷ் ஐஸ்வர்யா அக்டோபர் ஏழில் நேரில் ஆஜராக சென்னை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவு. நானூற்று நாற்பத்தி நான்கு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கியவர் மோடி. மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். கெஜ்ரிவாலுக்கு மேலும் எட்டு நாள் நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவு. காலம் வரும்போது ஹர்திக்கின் புகழ் பாடுவார்கள். மும்பை இந்தியன்ஸ் ஜாம்பவான் கெரன் பொலார்ட் கருத்து. இன்றைய ஐபிஎல் போட்டி கொல்கத்தா ராஜஸ்தான் அணிகள் மோதல். இன்றும் நாளையும் வட தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.